ஒரு காலத்துல எல்லாம் அவ்வளவு ஈஸியா படிக்க விட மாட்டாங்க. ஒரு கவிஞன் அழகா சொன்னா என்ன தெரியுமா? மரண படுக்கையில் இருக்கக்கூடிய மரண படுக்கையில் இருக்கக்கூடிய அத்தையோ மாமாவோ தாத்தாவோ பாட்டியோ ஆசைப்பட்டதால் எட்டாம் வகுப்பு மாணவி மனைவியானாள். என்னது? மரண படுக்கையில் இருக்கக்கூடிய அத்தையோ மாமாவோ தாத்தாவோ பாட்டியோ ஆசைப்பட்டதால் எட்டாம் வகுப்பு மாணவி மனைவியானால். அவள் ஓமகுண்டத்தை மூன்று முறை சுற்றி வருகையில் உள்ளே எரிந்தது சாம்பல், அவள் நடந்த பாதை எங்கும் நெருப்புன்னு ஒரு கவிஞன் எழுதுனாங்க. பெண் பிள்ளைகளை தடுத்து படிப்பை நிறுத்தி கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இன்னைக்கு ஏன் படிப்பு முக்கியம்னு சொல்றாங்க? உலகத்துல எத்தனையோ பேர் பெண் பிள்ளைகளுக்கு படிப்பு வேணும்னாங்க. ஒருத்தர் மட்டும் வித்தியாசமா சொன்னாரு. அவர் யாரு தெரியுமா? ஒரு ஆண். அந்த ஆண் யாரு தெரியுமா? சிறுவனாய் இருந்த ஒரு ஆண். அந்த சிறுவன் என்ன தெரியுமா? அந்த வாழ்க்கையில அந்த சிறுவனுக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு? மாட்டு வண்டியில் ஏறி பயணம் செய்தான் ஒரு சிறுவன். அவன் தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவன் என்பதால் அந்த வண்டி குடை சாய்க்கப்பட்டு விழுந்தது. அப்படி குடை சாய்க்கப்பட்டு விழுந்த அந்த சிறுவன் தான் பிற்காலத்தில் அரசாங்க குடை நிழலில் கோலோச்சி இருந்தார். குடிப்பதற்கு தண்ணீர் வேண்டும் என்று கேட்டான் அந்த சிறுவன். இதோ நீ குடிப்பதற்கான நீர் என்று சாக்கடை நீர் சுட்டி காட்டப்பட்டது. அந்த சிறுவன் தான் பிற்காலத்தில் சாக்கடை ஓரத்தில் இருந்த சாமானியர்களை எல்லாம் சரித்திரம் படைக்க வைத்தான். அவன் எழுதிய நோட்டு புத்தகங்களை திருத்த மாட்டேன் என்று சொன்னார்கள் ஆசிரியர்கள். ஆனால் அந்த சிறுவன் தான் இந்த இந்திய நாடே நோட் பண்ணும் அளவிற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் என்கிற ஒரு சிறுவன்க. நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் என்ன சொன்னாரு? உங்க குழந்தைகளுக்கு கல்வியை கொடுங்கன்னாரு. உங்க குழந்தைகளுக்கு கல்வியை கொடுங்க. Give education to your children. அந்த குழந்தைகளுக்குள்ள லட்சியங்களை உருவாக்குங்கள். அவங்கள கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுன்னு துரத்தாதீங்க. கல்யாணங்கிறது ஒப்பந்தம் கிடையாது. திருமணம் என்பது ஒரு பொறுப்பு. ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை வேலைக்காரியா நடத்த கல்யாணம் பண்ணி கொடுத்தாதீங்க. அவளோட கை கோர்த்து அந்த குடும்பத்தை நடத்த அளவிற்கு அந்த பொண்ணை பினான்சியல் அளவுல கெப்பாசிட்டி உள்ள ஒரு பெண்ணா நீங்க மாத்தி காட்டுங்கன்னு அந்த ஆண் சொன்னார் அப்படின்னா, அப்ப ஒரு பெண்ணுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன தேவை?
படிப்பு என்கிற தகுதியும், நாளைக்கு அந்த ஆண் நம்மளை கைவிட்டுட்டு போனா கூட என்னால இந்த குடும்பத்தை எடுத்து நடத்த முடியுங்கிற அளவுக்கு பண தேவையில அந்த பொண்ணு பினான்சியல் அளவுல எபிலிட்டி உள்ள ஒரு பெண்ணா இருக்கிறது தான் ஒரு பெண்ணுக்கான திருமணத்திற்கான தகுதின்னு சொன்னா, அந்த தகுதியை வளர்த்துக்கிட்டு நான் கல்யாணம் பண்ணுவேன் மேம்னு சொல்றவங்க ஒரு தடவை கைத்தட்டல் கொடுத்து எனக்கு சம்மதம் சொல்லுங்க. ஒரு காலேஜ்ல கூட யார் அதிக மார்க் எடுப்பாங்கம்பாங்க, கிளாஸ்ல பெண்கள் தான் எடுப்பாங்க. ஒரு வேலைக்கே போறோம், டக்கு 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 டக்குன்னு யாரு உயர்ந்து அடுத்தடுத்த ப்ரொமோஷன்ல போயிட்டே இருப்பாங்க, பெண்கள் தான் போவாங்க. ஆனா அதே பெண்கள் தான் ஒரு குடும்பத்துக்குள்ள குடும்பமா இல்ல உனக்கு வேலையா, உன் புருஷனா இல்ல உன்னோட லட்சியமா, உன்னோட பிள்ளைகளா இல்ல உன்னோட ட்ரீம் கனவா அப்படின்னு கேட்கும்போது குடும்பத்தை பேணுதல் அப்படிங்கிற அந்த ஒரு வலைக்குள்ள மாட்டிக்கிட்டு தன்னுடைய கனவு லட்சியங்களை எல்லாம் தொலைக்கிறதும் அந்த பெண் தான். அப்போ நீங்க இன்னைக்கு ஒரு சபதம் எடுங்க, எந்த ஒரு காரணத்திற்காகவும் என்னோட குடும்பத்தை பேணுதல்ங்கிற காரணத்துக்காக என்னுடைய கனவு லட்சியத்தையோ என்னுடைய நான் படிச்ச படிப்பையோ இல்ல நான் வேலை பார்க்கிற அந்த, அந்த படத்துல என்ன ஆகும்னா ஒரு சின்ன காட்சி வரும். அந்த காட்சியில பாத்தீங்க அப்படின்னா ஹோட்டல்ல உட்கார்ந்து கணவனும் மனைவியும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. கணவன் என்ன பண்ணுவாரு, சாப்பிட்ட எலும்பு பீஸ் எல்லாம் டீசெண்டா எடுத்து ஒரு பிளேட்ல அடுக்கி வச்சிட்டு இருப்பாரு. இப்ப ஐஸ்வர்யா ராஜேஷ் கேக்குற மாதிரி ஒரு வசனம் வரும், என்னது, ஏங்க வெளியில வந்தா நீங்க டேபிள் மேனஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுவீங்களான்னு. உடனே அந்த இடத்துல அவர் சொல்லுவாரு, இது ஹோட்டல், அது என் வீடும்பாரு. நம்ம வெளி இடத்த முதல்ல சுத்தமா வச்சுக்கணுமா, நம்மள நம்ம சுத்தமா வச்சுக்கணுமா? அந்த படத்துல இன்னொரு காட்சி வரும். ஒரு ஆண் வீட்டுல இருக்கும்போது அம்மா கிட்டயோ அக்கா கிட்டயோ தங்கச்சி கிட்டயோ எனக்கு தண்ணி கொண்டு வா, எனக்கு சோப்பு எடுத்துட்டு வா, எனக்கு துண்டை எடுத்துட்டு வான்னு நம்ம உரிமையா கேக்குறதா நினைப்போம். அந்த பெண்களும் உரிமையா நான் உங்களுக்கு செய்யறதா தான் நினைப்பாங்க. ஆனால் அந்த பெண் மனசுக்குள்ள ஒரு சின்ன வலி இருக்கும், நம்மளை இவ வேலைக்காரி மாதிரி நடத்துறானேங்கிற வலி இருக்கும். அந்த வலியை மட்டும் ஒரு ஆணா இருந்து ஒரு பெண்ணுக்கு, அது உன் அம்மாக்கோ இல்ல உன்னோட மனைவிக்கோ இல்ல உன் அக்கா தங்கச்சிக்கோ நீ கொடுத்துட்டேன்னு வச்சுக்குவேன், அப்ப நம்ம எல்லாம் என்ன அவங்கள உறவுகளா நினைக்கிறோம்னு நம்மளே கொஸ்டின் மார்க் நினைச்சு பார்க்கணும். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெண்ணுக்கு இந்த நிலைமை இருக்குன்னா ஒரு பெண் என்ன எதிர்பார்ப்பா? எலிசபெத் மகாராணி தலையில இருக்கிற அந்த கோஹினூர் வைர கிரீடத்தை கொண்டு வந்து என் தலையில வச்சிருந்தா ஒவ்வொரு பெண்ணும் எதிர்பார்ப்பா? உண்மையா இருந்தா கை தட்டுங்க. என்ன தெரியுமா எதிர்பார்ப்பா ஒரு பெண்? வீட்டை விட்டு வெளியில கால் எடுத்து வைக்கும் போது நக்கல் நையாண்டி இல்லாத பேச்சுக்களை ஒரு பெண் எதிர்பார்ப்பா. உண்மையா இல்லையா? ஆண் என்றாலும் சக்தி கிடையாது, பெண் என்றாலும் சக்தி கிடையாது. அடிப்படையில நம்ம எல்லாம் ஒரு சாதாரண மனுஷ பிறவி, அவ்வளவுதான். ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு, ரொம்ப அழகா இருக்கும் அந்த பொண்ணு. தினமும் காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கு, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கு. போற வழியில ஒரு பையன் என்ன பண்றான், தன்னுடைய காதலை வெளிப்படுத்துறான். அந்த பொண்ணு என்ன பண்ணிடுது, மறுத்துடுது. நான் ஒண்ணு சொல்லவா, காதலித்து விலகினாலும் சரி, என்னது காதலித்து விலகினாலும் சரி, காதலை மறுத்து விலக நினைத்தாலும் சரி, தயவு செய்து அந்த பெண் பிள்ளைகளை பின் தொடராதீங்க.
அது அவங்க வாழ்க்கைக்கு மட்டும் இல்ல, உங்களையும் வாழ்க்கையில நிம்மதி இல்லாம பண்ணிடும். அப்ப அந்த பெண் பெண் பின்னாடி ஒரு ஆண் தொடர்றான். அந்த பெண் தன்னோட காதலை மறுக்கிறா. அந்த ஆண் என்ன பண்றா, தனக்கு கிடைக்காத இந்த பெண் யாருக்கும் கிடைக்க கூடாதுன்னு அந்த பெண்ணுடைய முகத்துல ஆசிட் அடிச்சிடுறான். எந்த பெண்ணை அழகா இருக்கான்னு சொன்னானோ அந்த பெண்ணுடைய முகமே கோரமான முகமா மாறுது. அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கலங்க. அந்த பொண்ணு என்ன தெரியுமா பண்றா, உச்ச நீதிமன்றத்துல ரெண்டு கேஸ் கொடுக்குறா. மொத கேஸ், அன்னைக்கு டேட் வரைக்கும் சட்டவிரோதமாக விற்கக்கூடிய அந்த அமில விற்பனையை கண்காணிக்கிறதுக்கு ஒரு அமைப்பே நம்ம நாட்டுல கிடையாது. முதல் கேஸ் அந்த பெண் கொடுக்குறா. அந்த உச்ச நீதிமன்றம் மத்திய மாநில அரசாங்கத்துக்கு உத்தரவு போடுது. என்ன தெரியுமா, சட்டவிரோதமாக விற்கக்கூடிய அந்த அமில விற்பனையை கண்காணிங்கன்னு முதல் உத்தரவு போடுது. இது அந்த பெண்ணுக்கு கிடைச்ச முதல் வெற்றி. இரண்டாவது, அந்த பொண்ணு என்ன தெரியுமா பண்றா, அன்னைக்கு வரைக்கும் ஒரு பெண் மேல ஆசிட் அடிச்சா இதுதான் தண்டனை என்கிற சட்டமே நம்ம நாட்டுடைய சட்ட புத்தகத்துல கிடையாதுங்க. அந்த பெண் நினைக்கிறா, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்னு அன்னைக்கு சொல்லிட்டு போனாங்க. ஆனா அந்த பெண் நினைச்சா போராடுனா, ஆசிட் அடிச்சா இதுதான் தண்டனை என்கிற புதிய சட்டத்தையே உருவாக்குனா அந்த பெண். அந்த பெண் தான் மேல ஆசிட் அடிச்சுட்டான், தான் முகம் அசிங்கமாயிருச்சுன்னு அந்த பொண்ணு வீட்டுல முடங்கி உட்கார்ல, தற்கொலை பண்ணி உயிரை மாச்சுக்கல. வெளியில போனா நாலு பேர் சமுதாயத்துல நாலு விதமா பேசுவாங்களேன்னு அந்த பெண் நினைக்கல. அந்த பெண் என்ன பண்றா, ஒரு புதிய சட்டத்தையே உருவாக்குறா. எந்த பெண்ணுடைய முகம் எனக்கு கிடைக்கல கோரமான முகமா மாறணும்னு ஒரு ஆண் நினைச்சானோ அந்த பெண் தான் இந்த இந்தியாவின் தைரியமான பெண் என்று பெயரெடுத்த லக்ஷ்மி அகர்வால் என்கிற ஒரு பெண்ங்க. பெண்களை எப்படி நடத்தணுங்கிறதையும், பெண் பிள்ளைகளை கிட்ட எப்படி லிமிடேஷன் இல்ல, எந்த வயசுக்கு பிறகு எந்த விதமான, நான் சொன்னது போல எந்த விதமான ஒப்பந்தத்துக்கு பிறகு பழகணுங்கிறதையும் யோசிச்சு பெண் பிள்ளைகளை இப்படிதான் பார்க்கணும், பெண் பிள்ளைகளை இப்படிதான் நடக்கணும், பெண் பிள்ளைகளை don't touch என்கிற அந்த ஒரு பழக்கத்தை தயவு செய்து சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கும் உங்களுடைய வருங்கால ஆண் பிள்ளைகள்கிட்ட, ஏன்னா எப்பயுமே என்ன பண்ணுவோம் தெரியுமா, நம்ம ஒரு மகளா இருக்கிற வரைக்கும் நம்ம ஆண் பிள்ளைகளை வேற மாதிரி பார்ப்போம். ஆனா அதுவே அந்த பிள்ளை நமக்கு மகனா வந்துருச்சுன்னா செல்லம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். பல பெண் ஆண் பிள்ளைகளோட வாழ்க்கை இன்னைக்கு கெட்டு போறதுக்கு காரணமே அந்த அம்மா கொடுத்த செல்லம் தான் சொன்னா, அந்த செல்லங்களை கொடுக்காமல் அடுத்த தலைமுறை பிள்ளைகளை பாதுகாப்பாக வைக்க வேண்டிய பொறுப்பு இன்னைக்கு உங்களுக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்து என்னை இந்த அளவுக்கு ஒரு மனசார ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு உங்கள்கிட்ட எல்லாம் பேசின போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சியில் நான் இருக்கிறதுக்கு மிகவும் காரணகர்த்தவாக இருக்கக்கூடிய சென்னை மீடியாஸை சார்ந்த மரியாதைக்குரிய Sowkath ali ஐயா அவர்களுக்கும், நம்மளுடைய Valarum Tamilagam channel அவர்களுக்கும், நம்மளுடைய விஎல்பி ஜானகி அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை சார்ந்த முதல்வர் உள்ளிட்ட அனைத்து பெரியவர்களுக்கும், விருது பெற்ற அனைத்து விருதாளர்களுக்கும், குறிப்பாக பட்டிமன்ற பேச்சாளர் என்னுடைய அருமைக்குரிய தோழர் மரியாதைக்குரிய அருண் அவர்களுக்கும், மற்றும் நான் இவ்வளவு நேரம் பேசியதை எல்லாம் செவி சாய்த்து கேட்ட அத்தனை என்னுடைய மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய மரியாதை கலந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புமிக்க இந்த அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் ஆசிரிய பெருந்தகைகளுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் ஊடகம் மற்றும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என் பசுமையான வணக்கங்கள். ஒரு பொண்ணு ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸில் நிறைய மெடல்ஸ் எல்லாம் வாங்கி குவிச்சிருப்பாங்க, நிறையா அத்லட்டாக இருந்திருப்பாங்க, இல்லை சம் இதில் இருப்பாங்க. அவங்க திருமணம் ஆகுது, அது சின்ன வயசுலேயே ஆகுது. திருமணம் முடிஞ்சு அவங்க கணவர் வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டுக்கு போனோடனே அவங்க நாத்தனார் வந்து சொல்கிறாங்க, இங்கே ஒரு முக்கியமான நபரை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறோம், நீங்கள் தான் அவங்கள பார்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. யாருன்னு கேட்டால் அந்த வீட்டில் ஒரு வயதான தாத்தா இருக்கார். அந்த தொண்ணூத்தாறு வயது தாத்தாவிற்கு பணிவிடை செய்வதற்காக இந்த புதிய மருமகளை அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. யோசிச்சு பாருங்க அந்த பொண்ணோட மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனால் காலம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போகும்போது பார்த்தா அதே பெண்மணி அவங்களோட சகிப்புத்தன்மையினால பண்பா இருக்காரு, பணிவா இருக்காரு, அன்பா இருக்காரு, நான் கொடுத்தாதான் அவர் எதுவுமே சாப்பிட்றாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை அந்த பெண்மணி மாற்றிருக்காங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மகளிருக்கு மட்டுமே இந்த சகிப்புத்தன்மை உண்டு. இன்னைக்கு நம்ம நீட் ஆஃப் the ஹவரில் இருக்கோம். என்ன அப்படின்னா, தண்ணியை வந்து முடிஞ்ச வரைக்கும் சிக்கனமாக செலவு பண்ணுங்க. குடிக்கிறதுல இல்லை, வேற விதத்தில் பயன்படுத்துறதில்ல. ஏன்னா ஒரு நாளைக்கு நம்ம சராசரியாக ஒரு மனிதர் நூற்றி அறுபது லிட்டர் தண்ணியை செலவு பண்ணிகிட்டு இருக்கோம். இதை எவ்வளோ தூரம் மினிமைஸ் பண்ண முடியுமோ மினிமைஸ் பண்ணுங்க. அடுத்து சுற்றுச்சூழல் சப்ஜெக்ட்டுக்கு வரோம். சுற்றுச்சூழல் இன்னைக்கு நிறைய மாசடைஞ்சிருச்சு. நகரமயமாக்குறதுனால நிறைய மரத்தை எல்லாம் வெட்டிட்டோம். இதே சூழ்நிலை நீடிச்சா இன்னும் பத்து வருஷம் ஆகும் நம்ம அந்த லெவல் பேலன்ஸ் பண்றதுக்கு. இதுக்குள்ள எத்தனை செடிகள் சாகுது, எத்தனை காணாம போகுது, இதெல்லாம் தெரியாது. ஸோ உங்களால் எங்கெங்கே மரம் வைக்க முடியுமோ வைங்க. இது எல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம ட்ரீயோட அவேர்னஸ் இல்லாமல் போயிட்டே இருக்கு. இப்போது மூணே மூணு பாயிண்ட் சொல்கிறேன். ஸ்டே ஃபிட், உங்கள் உடலை நல்லா வச்சுக்கோங்க, ஆரோக்கியமாக இருங்க. மூணாவது, enjoy every moment. With these three points, I would like to conclude my speech. Thank you very much.
மேடையில் வீற்றிருப்போருக்கும் சாதனை பெற்றோர்களுக்கும் என் மகளிர் செல்வங்களுக்கும் எப்பவுமே நான் சொல்லுவேன், நம்ம வளர்ந்து நம்மளை யாரும் போற்றும் போது நம்மளை வந்து வாழ்த்துறாங்க. என்ன சொல்கிறாங்க? உங்களை வாழ்த்துறாங்க. மகளிராக நீங்கள் பிறந்திருக்க மாதவம் செய்திட வேண்டும் அப்பா அப்படின்லாம் சொல்கிறாங்களா? அப்போ வாழ்த்தும் போது என்ன ஆகும்? உங்கள் ரெஸ்பான்சிபிள் இன்க்ரீஸ் ஆகணும்.
ஒருத்தர் வாழ்த்து பெறும்போது மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கை வந்து நிறைய பொறுப்புகள் வருது. நான் வந்து ஒரு மருத்துவ இதில் துறையில் இருபத்தி மூணு வருஷமாக இருக்கிறேன். அப்புறம் ஒரு பன்னெண்டு வருஷமாக ஃபாரன்சிக் மெடிசனில் இருந்திருக்கிறேன், போஸ்ட்மார்ட்டம் டிபார்ட்மெண்ட்டு. ஸோ உங்களை மாதிரி நிறையா குழந்தைகளை நான் பொதுவாக பார்த்து பேசணும்னு நிறையா எனக்கு கனவுகள் உண்டு. அப்போ இதை ஏற்பாடு பண்ணுற சென்னை மீடியா சாருக்கும் மற்ற விஎல்பி ஜானகிஅம்மாள் கல்லூரிக்கும் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபஸ்ட்டு எஜுகேஷன். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, வாழ்க்கையிலே சிறந்த செல்வம் எது? கல்வி செல்வம் அப்படி தானே சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கல்வியோட நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன? ஆரோக்கியம். அச மருத்துவராக இருக்கனால ஒரு ஆரோக்கியத்தை பற்றி ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் பேசுகிறேன் நான். ஆரோக்கியம் ஆரோக்கியம் எப்படி இருக்கு? இப்போ அவர் ஒருத்தர் சொன்னார்ல, எங்கள் அம்மா இந்த வயசில் இறந்தாங்கன்னு. நம்ம தாத்தாமார்களாம் ஒரு எண்பது வயசில் இறந்தாங்க, நம்ம அப்பா அம்மார்களாம் அறுபது எழுபது வயசில் இறக்குறாங்க. நம்மளாம் எத்தனை வயசில் இறக்குறோம் நம்மளுக்கே தெரியாது. அப்படிதானே இருக்கோம். இன்றைக்கி எல்லாம் தேர்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டிலேயே நிறைய டெத்ஸ் வருது. ஏன் வருது? யாருக்காவது தெரியுமா? நோய் இல்லை. உங்களோட சின்ன சின்ன விஷயங்கள், ஸ்ட்ரெஸ். நீங்கள் எந்த வயசு வந்தாலும், அறுபது எழுபது வயசு வந்தாலும் இன்னுமே எனக்கு நியரிங் டு ஃபிஃப்டி, ஆனால் இன்னுமே நாங்கள் எங்கள் காலேஜ் யூனியன் கூட ஜாயின் பண்ணுவோம். ஜாயின் பண்ணோம்னா அந்த மூணு வருஷம் நாங்கள் இருபது வயசுக்கு போயிடுவோம். அந்த இருபது வயசுக்கு போயிடுவோம். ஸோ அந்த காலேஜ் லைஃபு தான். ஏன்னா ஸ்கூல் லைஃப்பில் நம்மளுக்கு அவ்வளோ விவரங்கள் தெரியாது தெரியாது. காலேஜ் லைஃப்பில் தான் நம்ம நிறையா விஷயத்த நம்மளுக்கும் ஒரு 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 சொசைட்டி பற்றி ஒரு அவேர்னஸ்ஸு, ஒரு மக்களை பற்றி ஒரு இது விழிப்புணர்வு எல்லாம் நம்ம அந்த ஏஜில் தான் வரும். அதனால தான் நம்ம college life is a memorable life. Then college life memorable life மட்டும் இல்லை, என்ன லைஃபு? Responsible life. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? சொசைட்டிக்குள்ளார போக போகிறோம். நான் அதுதான் எப்போவுமே எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டை சொல்லுவேன், life education is must. School education நம்ம ஹிஸ்ட்ரி படிக்கிறோம், ஜியாகிரஃபி படிக்கிறோம், எல்லாமே படிக்கிறோம். லைஃப் எஜுகேஷன் எவ்வளோ படிக்கிறோம் நம்ம யாருக்கும் தெரியுமா? நான் இப்போ தான் உங்கள் பிரின்ஸ்பால்கிட்ட சொன்னேன், பசங்க ஹேர் ஸ்டைல்லாம் பாருங்கள் சார், ஃபைன் போடுங்க சார் சொன்னேன் நான். இன்றைக்கி வந்து நம்ம நிறைய பேருக்கு வந்து நிறைய டிப்ரெஷன் போகிறோம். யார்கிட்ட ஷேர் பண்ணுறீங்க நீங்கள் எல்லாரும் உங்கள் விஷயத்த? எந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்? Close friends. அதாவது நீங்கள் சொல்கிற விஷயத்த வந்து வெளியே போகக்கூடாது.
அதானம்மா, நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து ஒருத்தர்கிட்ட சொன்னீங்கன்னா அந் அவர் வந்து உங்களோட விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாது. That is a close friends. இதில் எத்தனை பேர்த்துக்கு அந்த மாதிரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்காக சொல்லி கிடைச்சிருக்காங்க? கை தூக்குங்க பார்ப்போம். ரெண்டாவது வந்து ஹெல்த்து. ஹெல்த் ஃபஸ்ட்டு ஆரம்பித்து வேறு பக்கம் போயிடுச்சு. என்னென்னா வந்து இன்றைக்கெல்லாம் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்க பொண்ணு திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துருது. நாங்களாம் எங்கள் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்களாம் மெடிசனுக்குள்ளார வரும்போது ஃபீமேல்ஸ்க்கு எப்போவுமே வந்து மெனோபாஸ், அதாவது மாதவிடாய் நின்றதுக்கு அப்புறம் தான் நம்ம ஹார்ட் வந்து ஜென்ஸுக்கு ஈக்குவலாக மாறும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கெல்லாம் வந்து இருபது இருபத்தஞ்சி வயசுலேயே எல்லாத்துக்கும் ஹார்ட் அட்டாக் வருது. ஏன் காரணம்? ஆண் பெண் என்ற வித்தியாசம் இல்லாமல் போயிட்டுருக்கிறது. இவங்க எல்லாம் சொன்னாங்க சம உரிமை, சம உரிமை, சம உரிமை, பெண்களுக்கு சம உரிமை வேண்டும் என்று. நானும் சொல்லுவேன் பெண்களுக்கு சம உரிமை வேண்டும் என்று. ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு லிமிட்டேஷன் இருக்கு. ஒரு குடும்பத்தை காக்கிறது யாரு? ஆனா பெண்ணா? பெண் தான். ஒரு பெண் நினைத்தால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். பெண் நினைத்தால் எல்லாமே செய்ய முடியும். நம்ம காலத்திலலாம் அப்பா சம்பாரிச்சிட்டு வருவாங்க, அம்மா கிட்ட கொடுத்து அம்மா வந்து எல்லா பக்குவம் பண்ணுவாங்க. ஆனால் அம்மா என்ன சொல்லி கொடுப்பாங்க குழந்தைகளுக்கு? நீ இப்படி இப்படி தான் வளரணும், இப்படி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. உறவுகளை வளர்ப்பார்கள். ஒரு பெண் நினைத்தால் அந்த ஃபேமிலியும் நல்லா இருக்கும், குழந்தைகளும் நல்லா இருக்கும். உங்களுக்கெல்லாம் தெரியாது, இன்னொரு டென் இயர்ஸில் ஒரு ஜென்ரேஷனே இருக்காது. பதினைந்து வயதுலேருந்து முப்பத்தைந்து வயதிற்குள் டெத்து வந்து ஒரு நாளைக்கு நிறைய ஆகுது. அது காரணம் வந்து accident, murder, natural cause, suicide. ஏன்னா எனக்கும் தேர்ட் இயர் படிக்கிற மெடிக்கல் காலேஜ் பையன் இருக்கிறான். அவங்ககிட்ட ஒன்றே ஒன்று சொன்னேன் நான் காலேஜ் போகும்போது, ட்ரிங்க்ஸ் அடிக்கக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாது, லவ் பண்ணக்கூடாது. மூணுமே நம்ம லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிடும். அதனால் ஆண்களும் சரி பெண்களும் சரி என்றைக்குமே அவேர்னஸாக இருங்க. ஹெல்த்துன்றது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி ஏன் வந்து சின்ன சின்ன வயசில் சாகுறாங்கன்னா நம்மளை அளவுக்கு மீறிய ஆசைகள், நம்மளை அளவுக்கு மீறிய ஆசைகள். நான் ஒரு ட்ரெஸ் போட்டுப்பேன், அவங்க ஒரு ட்ரெஸ் போட்டு வந்திருப்பாங்க. கம்பேர் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து கம்பேர் பண்ணி பழகாதீங்க. உங்களுக்கு என்ன இருக்கோ அதை வைத்து சந்தோஷப்படுங்க. வாழ்க்கையில் சந்தோஷம் எப்போ கிடைக்கும்? யாருக்கா யாராவது ஒருத்தர் பதில் சொல்லுங்கப்பா. பெண்கள் இருந்து யாராவது ஒருத்தர் பதில், ஆண்கள் இருந்து ஒருத்தர் பதில். மேடம் சொன்னாங்க, இருக்கிறதை வைத்து சந்தோஷப்படுவது தான். இப்போ நம்ம ஒரு வெளியூர் போகிறோம், நம்மளுக்கு ஃபுல் பிரியாணி கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது. அங்கே ஒரு ரெண்டு புரோட்டா தான், காஞ்ச புரோட்டா தான் இருக்கும். ஆனால் நம்ம வயிறு சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போ அதை வைத்து திருப்தி பண்ணும் போது தான் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். ஐயோ பிரியாணி கிடைக்கலன்னு கவலைப்படக்கூடாது. எது இருக்கிறதோ அதை வைத்து சந்தோஷப்படும் போது நம்ம லைஃப் வந்து என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கும்.
ஏன்னா ஸ்கூல்ல இருந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம அப்பா அம்மா என்ன பண்றாங்க, ரேஸ் குதிரை மாதிரி ஓட விடுறாங்களா இல்லையா? நைன்த்து டென்த்து வரும்போது நைன்த்து வரும்போது சொல்லுவாங்க, அப்பா டென்த்தை கொஞ்சம் கஷ்டப்பட்டு படி, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கொஞ்சம் ஜாலியாக இருந்துடலாம். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்தாலும் என்ன சொல்கிறாங்க, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கொஞ்சம் கஷ்டப்பட்டு படி, காலேஜில் போய் ஜாலியாக இருந்துடலாம். ஆனால் காலேஜ் வந்து என்ன சொல்கிறாங்க, காலேஜில் படி, அப்போ தான் உனக்கு வேலைக்கு கேம்பஸ் இன்டர்வியூ கரெக்டாக இருக்கும்னு. வேலைக்கு போனது மட்டுமா, நீ ஹையர் போஸ்ட் போக இன்னும் படி படின்னு தான் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நம்ம இறக்கும் வரை தருவாய் வரை நம்ம படிக்க தான் ஆகணும். வாழ்க்கை என்ற பாடத்தை நம்ம படித்து தான் ஆக வேண்டும். அப்போ எந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கணும், ஈஸியாக எடுத்துக்கணும். நீங்கள் ஒவ்வொரு விஷயம் ஸ்ட்ரெஸ் ஆகிற விஷயம் வந்து உங்களை இதயத்தை பாதிக்கும். அதனால வாழ்க்கை என்ற ஒவ்வொரு நிமிஷத்தையும் என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமாக ஃபீல் பண்ணுங்க. உங்களை நீங்கள் பாதுகாக்கிறதா ரொம்ப இது. அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். தேங்க்யூம்மா.
மகளிர் தின விழா, மகளிருக்கு பாராட்டு, அவங்கள வந்து நம்ம உற்சாகப்படுத்தணும், அவங்கள பெருமைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த விழாவை சென்னை மீடியா Sowkath ali அவர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்கள் பெண்களாகிய நீங்கள் உங்கள் மைண்டில் நீங்கள் உங்களுடைய சிந்தனைக்கு நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் எடுத்துகிட்டு போங்க. அதாவது இந்த உலகத்தில் பல கோடி மக்கள் இருக்கிறாங்க. எட்நூறு கோடி கடைசியாக கிடைச்ச இது இப்போ எட்நூறு கோடிக்கு மேலே இருக்கலாம். இதில் சரிபாதி ஆண்கள், சரிபாதி பெண்கள். இந்த பெண்களுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தான் சிறப்பு, அவ்வளோதான். நீங்கள் எதுக்குமே வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இந்த உலகத்தில் சரிபாதி ஆண்களை பெற்றெடுத்ததும் இந்த பெண்கள் தான். சரி, அவங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கொடுக்குறப்ப ஆண்களோட ரோல் என்ன? ஆண்களுடைய ரோல் பெண்களை பாதுகாப்பது மட்டும்தான். ஆண்கள் மொத்த பெண்களையும் பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இங்கே விஷயமா இருக்குது. அதனால இந்த பெண்கள் விழாவில் பெண்களை போற்றி பாதுகாத்து நாமும் பெருமை அடைவோம், பெண்களையும் போற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்ணே நீ மின்மினி பூச்சி அல்ல, மின் யுகத்தினுடைய சுடரொளி நீ. My best wishes to all the childrens. Happy Women's Day. Uh, My best wishes to the speaker of this day, Madam uh, Aishwarya, and I would like to thank uh, Chennai Media and Valarum T Tamilagam T V and all the dignitaries. Thank you. Have a good day. Thank you.